இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
டைரக்டர் சிறுத்தை சிவா இயக்கத்துல அஜித் நடிச்சு பொங்கலுக்கு வெளியான விஸ்வாசம் படம் ரொம்பவே வெற்றிகரமா ஓடி வசூல் சாதனையை செஞ்சுட்டு வருது. thala ajith நடிச்ச விஸ்வாசம் தமிழக மக்கள் மனசுல நீங்காத இடம் பெற்றிருக்குன்னு அனைத்து மக்களும் சொல்லிட்டு வராங்க. ரசிகர்களால தல அஜித்னு போற்றப்படுற நடிகர் அஜித் குமார் அரசியல்ல தனக்கு நேரடியாவோ அல்லது மறைமுகமாவோ எந்தவித ஆர்வமும் இல்லைன்னு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது நான் சார்ந்த திரைப்படங்கள்ல கூட அரசியல் சாயம் வந்துவிடக் கூடாதுங்கிறதுல ரொம்பவே தீர்மானமா உள்ளவங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். என்னுடைய தொழில் சினிமால நடிக்கிறது மட்டும்தான். அதை நான் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறது தான் இதுக்கு காரணம். சில வருடங்களுக்கு முன்னர் என் ரசிகர் இயக்கங்களை நான் கலைத்ததும் இந்த பின்னணியில் தான். என் மீதோ என் ரசிகர்கள் மீதோ எந்த விதமான அரசியல் சாயமும் வந்துவிடக் கூடாது என்று நான் சிந்தத்தின் வீரிய முடிவு அது. என்னுடைய இந்த முடிவுக்கு பிறகு கூட அரசியல் நிகழ்வுகளுடன் என் பெயரையோ என் ரசிகர்கள் பெயரையோ சம்பந்தப்படுத்தி ஒரு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் வர்ற இந்த நேரத்துல இத்தகைய செய்தியெல்லாம் எனக்கு அரசியல் ஆசை வந்துருச்சோன்ற ஐயப்பாட்டை பொதுமக்கள் கிட்ட விதைக்கும். இந்த தருணத்துல நான் எல்லாருக்குமே தெரிவிக்க நினைக்கிறது என்னன்னா, எனக்கு நேரடியாவோ அல்லது மறைமுகமாகவோ அரசியல் ஈடுபாட்டுல சார்ந்த எந்த ஆர்வமும் இல்ல. ஒரு சராசரி பொது ஜனமான வரிசையில நின்று வாக்களிக்கிறது மட்டுமே என்னோட உச்சக்கட்ட அரசியல் தொடர்பு. நான் என் ரசிகர்களை குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிங்க அல்லது வாக்களியுங்கன்னு எப்போதுமே நிர்பந்திச்சது இல்ல, நிர்பந்திக்கவும் மாட்டேன்னு thala ajith அதுல குறிப்பிட்டிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith குமாரோட இந்த அறிக்கையை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.